வணக்கம். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பிரபல காமெடியன் ஹரித் இஸ்கண்டாரையும் அவரின் குடும்பத்தாரையும் கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டிய ஆடவருக்கு எதிராக நாளை நீதிமன்றத்தில் குற்றஞ்சாட்டப்பட உள்ளார். முப்பத்தோரு வயதான அவர் நாளை கோலாலம்பூர் நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளதாக அரச மலேசிய காவல் படையின் தலைவர் தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் கூறினார். சபா சரவா மாநிலங்களில் கடுமையான வெள்ளம் ஏற்பட்டுள்ளதால் விரைந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை வழங்க வேண்டும் என்று சுற்றுலா கலை பண்பாட்டு அமைச்சர் டத்தோ ஸ்ரீ தியோங் கிங் சிங் கூறினார். இந்த வெள்ளத்தினால் முதியவர்கள், சிறார்கள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டதாக அவர் சொன்னார். புதிய குறைந்தபட்ச ஊதியமான ஆயிரத்து எழுநூறு ரிங்கெட் நாளை முதல் அமலுக்கு வருகிறது. இப்புதிய சம்பளத்தால் நான்கு புள்ளி மூன்று ஏழு மில்லியன் தொழிலாளர்கள் பயனடைவார்கள் என்று மனிதவள அமைச்சு ஓர் அறிக்கையில் கூறியது. ஐந்து அல்லது அதற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தும் முதலாளிகள் பணியமர்த்தப்பட்ட தொழிலாளர்களின் எண்ணிக்கையை பொருட்படுத்தாமல் புதிய குறைந்தபட்ச ஊதிய உத்தரவை பின்பற்ற வேண்டும் என்று மனிதவள அமைச்சு கேட்டுக்கொண்டது. இரண்டு வாகனங்கள் தனிநபர்கள் மீது மோதிய சம்பவம் சாதாரண விபத்து அல்ல. உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் இதனை கூறினார். நேற்று ஜலான் கிளாங்லாமாவில் இரண்டு வாகனங்கள் தனிநபர்கள் குழு மீது மோதிய சம்பவம் சாதாரண விபத்து அல்ல, மாறாக அது தெளிவாக குற்றவியல் நோக்கம் கொண்டது. இந்த விவகாரம் தொடர்பில் போலீஸ் மேலும் விசாரணைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருவதாக அவர் கூறினார். பாலாற்றில் கழிவுநீர் கலக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் சுற்றுச்சூழல் கண்காணிப்பு குழுவை அமைக்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழகத்தில் ஆட்சியில் உள்ள ஆட்சியாளர்கள் இதனை உறுதிப்படுத்த வேண்டும் என்று அவர் திட்டவட்டமாக சொன்னார். பெரியாரை மரியாதை குறைவாக பேசுபவர்களுக்கு நான் மரியாதை கொடுக்க தயாராக இல்லை என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணித்தரமாக சொன்னார். பெரியார் எனும் நபர் தலைவர்களுக்கெல்லாம் தலைவர் என்று அவர் சொன்னார். இஸ்ரேலிய படையினர் ஹெஸ்புல்லா ஆக்கிரமிப்பு பகுதிகளில் தாக்குதல்களை மேற்கொண்டன. சிரியா லெபனான் எல்லைகளில் பயங்கர தாக்குதல் நடந்துள்ளதால் இரு நாடுகளில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. உலகில் அதிகமாக மெச்சப்படும் நிறுவனங்களின் பட்டியலை ஃபார்ச்சூன் சஞ்சிகை வெளியிட்டுள்ளது. அதில் சிங்கப்பூர் ஏர்லைன்ஸும் இடம்பெற்றுள்ளது. விமான நிறுவனங்களில் ஆக மெச்சப்படும் நிறுவனமாக சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் முதல் இடத்தை பிடித்துள்ளது.
வாரத்தில் நான்கு நாள் வேலை திட்டம் ஒன்றை இந்தோனேசியா நாடு அமல்படுத்தியுள்ளது. ஆர்வமுள்ள ஊழியர்கள் திட்டத்தில் சேரலாம். ஒரு வாரத்தில் நாற்பது மணி நேரம் வேலை செய்யும் நிபந்தனையை பூர்த்தி செய்வோர் நான்கு நாட்கள் வரை வேலை செய்யலாம். நடிகர் சிவகார்த்திகேயனும் இயக்குனர் சுதா கொங்கராவும் இணைந்துள்ளனர். நடிகர் சிவகார்த்திகேயனின் இருபத்தைந்தாவது திரைப்படமாக பராசக்தி திரைப்படம் அமைந்துள்ளது. இந்த பராசக்தி திரைப்படம் இந்தி எதிர்ப்பு மையமாக கொண்டு படம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பராசக்தி படத்தில் ஸ்ரீலீலா, அதர்வா முரளி, ரவி மோகன் ஆகியோர் நடித்துள்ளனர். ஐரோப்பா லீக் கிண்ண கால்பந்து போட்டியில் மான்செஸ்டர் யுனைடெட் அணியினர் வெற்றி பெற்றனர். தேசிய அரங்கில் நடைபெற்ற ஆட்டத்தில் மான்செஸ்டர் யுனைடெட் அணியினர் எஃப் சி எஸ் பி அணியை சந்தித்து விளையாடினர். இதில் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய மான்செஸ்டர் யுனைடெட் அணியினர் இரண்டுக்கு சுழியம் என்ற கோல் கணக்கில் எஃப் சி எஸ் பி அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றனர். இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.